நம்ம ஒவ்வொருத்தனையும் பசங்களை ரெடி பண்ணி கூட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. பசங்க அலப்பறை ஓவராக இருக்குது. இந்த வீடியோவில் என்ன தான் பண்ணுறாங்கன்னு ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பேஜுக்கு ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணி விட்டுக்கோங்க.
சட்டி வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம்,
ஆமாம்,
கொஞ்சம் ஊற்று. பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
கரண்டி கரண்டி
பஸ் வணக்கம் சத்தம் கேட்குது இல்லை?
வணங்குது நல்லா. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஆஹா,
வண்டி பார்த்துட்டு போகிறோம்.
ரவுடி இது.
வெங்காயம் நல்லா வதங்குது. தக்காளி போட்டுக்கலாம்.
நம்ம போச்சுக்கலாம்.
இஞ்சி பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ஆ போட்டுக்கலாம்.
இந்த எவ்வளோ கழுவி வச்சிருக்க.
அப்படியே தட்டு உள்ள போட்டுக்கலாம். ஆ பாஸ் சொல்லுங்க பாஸ்.
கறி மசால் கறி மசால் மல்லித்தூள் எல்லாம் கொட்டிக்கலாம்.
ஆ
இந்த ஊற்று ஊற்றுன்னு.
மட்டன் வந்து எனக்கு தெரியாது.
ஆ போதும்.
விடு பாஸ், என் தளபதிக்கு ரெடி பண்ணிட்டு
யாரு அவனா? அப்படியே பாட்டு போட்டு மாஸ்க் கார்டு போட்டு அப்படிங்கிறான்.
ஆ போதும்.
ஆ மாஸ்க் காட்டுதுண்ணா.
மசாலா நல்லா கொதிச்சிருச்சு.
ஏய் ஏம்பா சுகுமார, கண்ணை
பன்னிக்கறி ஆறு கிலோ சேர்த்துக்கலாம்.
மணி
மூட மாட்டேங்க.
போடு.
போட்டு போடு.
ஏ சொல்றா.
ஆ
பன்னிக்கறி சூப்பராக இருக்குது.
ஏவான் செருப்புலடி அவனை
கர்நாடக போன குடுறா.
சத்தியில் கொடு, சத்தியில் கொடு.
கர்நாடக போன கூட.
சத்தியில அந்த போனா இங்கே பேச. அவன் அங்கே அப்படியே போறானா, வீட்டுக்கு போறானா?
ஏய் கண்ணா, மூடிட்டு உள்ள வாடா.
ஏய் கலரா
சாப்பிட்டாலும் பரவாயில்ல, சும்மாவா?
அவன் சத்தியில போன கூட சரியா போயிடும்.
நம்ம ஒரு கை பிடிச்சியா இருக்கணும்.
நான் தண்ணிண்ணா.
வச்சு வச்சு
சொல்லிட்டு இதுக்கு போன கொடுக்குறா.
நானே பேசுவேன்.
யூடியூப் சேனலில் மட்டும் போட்டா வராதுன்னா யூடியூப் சேனலே இருக்காது. நான் பற்றியா
ம்
தனியாக போட்டால்
இல்லை, போட்டா மூஞ்சியால தெரியாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, யூடியூப் சேனலே இருக்காது.
ஆ
இந்த இடத்துல
மூஞ்சி தெரியுற மாதிரி எடுக்கட்டா?
மாஸ்க்கு
ஏடா கண்ணு இருந்து நாங்கள் வந்து
தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
ம் சுவைக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம்.
போதும் போதும் போதும்.
நிறைய போட்டாச்சு, இருந்தாலும் ஒரு
இறக்கி சாப்பிட்றதோட இருக்குது. கால் மணி நேரம்னா அவங்க நல்லா மூஞ்சி போயிடறான். டக்குன்னு வா. ஆ லேட் பண்ணிட்டுனா ஒன்றும் பண்ண முடியாது. புளி மரத்திட்ட டபுள் புளி மரத்திட்ட
அவர் வந்துட்டே அவர் வந்துட்டு தான் பண்ணாரு. இல்லை உள்ள வந்துட்டு தான் பண்ணாரு.
ம் வெட்டி வந்து வச்சனாச்சும் ஒரு கிண்டு கிண்டு
கறி நல்லா மலத்தி விட்டுக்க.
ஊற்றிட்டே இரு தண்ணி.
தண்ணி ஊற்று, அதிகமாக ஊற்றாதீங்க. அப்படியே சுற்றி ஊற்று, அந்த வாஞ்சடி சுற்றியும்.
இந்த போட்டு விட்ருங்க. இப்படியே விட்டு ஊற்ற நிற்குது மீதி. என்னது இரு இரு போட்டு கரெக்டாக போட்டு விடு.
லாஸ்ட்டாக போட்டுமா.
கருப்பு தலை நிறையா இருக்குது, வேவிட்டு கருப்பு தலை.
அதுதான் சொன்னேன்
என்னடா குட்டி?
கறி நல்லா வதங்கிட்டோம்.
அவன்லாம் கலக்கல புடுங்குறீங்க.
இதனால கலந்து விட்டாங்களாட்டது.
எட்டு நேரம் பிடுங்கிருப்பாங்க. பூண்டு
கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை
ஆ போட்டாச்சு பஸ், அதுன்னு சொல்லு பஸ்ஸா.
இதெல்லாம் லாஸ்ட்டாக போகிறது இப்போ போட்டுருக்குறோம்.
டேய் கம்முனு
கருப்பு தலை போட்டால் வேவாத இருக்கும், நேரம் வெந்துட்டு கிடக்கட்டும்.
சரி டேஸ்ட் பார்த்தாச்சு, கொட்டி விட்டு நீ மட்டும் அதில்.
இரு இரு இரு, நான் பார்க்கல, இரு.
நீ என்ன அடிக்காத.
பஸ் என்ன மசாலா வேணும் பஸ்?
நைட் பன்னீர் வாங்கிட்டு இருந்தீங்க.
ஒரே வெட்டி விட்டாரு.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
நான் முத்தனா
ம்
சரியா போச்சு. உட்கார வச்சுட்டு போட முடியாது.
ம்
ஓகே. இங்க இருந்தாலும் கடுவு கடுவா இருந்து வாங்கிருந்தாங்களா? எங்க வாங்கினாலும்
ம் கறி வெந்துருச்சு.
அங்க கூட பாசிக்கிட்டேன்.
கறி கம்மியாக நினச்சி போகிறாங்க, உடம்பு தரோம் அது போட்டு கூட
எல்லாம் சாப்பிட்டோம், போட்டு எல்லாம் லாஸ்ட்டாக வாங்கிட்டோம்.
கையை பெருவில் இருந்துச்சு. இல்லை இல்லை உனக்கு.
அடிச்சோடு.
அண்ணா உனக்கு இல்லைண்ணா, உனக்கு கொடுக்கவே கூடாது. எல்லாம் பாரு எப்படி உனக்கு.
ஏய்.
என்ன தான் நம்ம விதவிதமாக செஞ்சு சாப்பிட்டாலும் பசங்க கூட இந்த மாதிரி காட்டுக்குள்ளே சமைச்சு சாப்பிட்றது எதுக்குமே ஈடாகாது.